BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். நார்மலாக வந்து அரசியல் ஆலோசகர்கள் சொல்கிற கருத்துக்களை பார்த்துருப்பீங்க, அரசியல் விமர்சகர்கள் சொல்கிற கருத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு பொதுமக்களுடைய கருத்து, அதாவது ஒரு சாமானியன் வந்து இந்த தேர்தல் முடிவை எப்படி அவங்களோட பார்வையில் பார்க்குறாங்க அப்படின்றதுக்காக நம்மிடம் என்னோட நண்பர் மற்றும் சமூக ஆர்வலரான முக்கியமான நபர், அதாவது சென்ட் தாமஸ் மவுண்ட் பரங்கிமலையை சேர்ந்த என்னுடைய நண்பர் வந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் ஜூட் சார்.
இவர் வந்து செந்தில், ஒரு தனியார் நிறுவனத்தில் அவரே சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட இந்த இந்திய தேர்தல் முடிவு எப்படி இருக்குது, இந்த பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு இவர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நிறைய விஷயம் பேசுவார். ஆனால் இவருடைய கருத்தை வந்து ஒரு பொதுமக்கள் கருத்தை அவர் எடுத்து சொல்லணும்னு விருப்பப்படுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க.
எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்கு, அதை பற்றி ஒரு சாமானிய மக்கள் என்ன நினைக்கிறான்றத ஒரு கருத்தை தான் நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, bjp வர்சஸ் india கூட்டணின்ற மாதிரி தான் நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இது என்டிஏ வர்சஸ் india கூட்டணின்றது வந்து நான் சொல்ல முடியாது. நான் பார்த்த வரைக்கும் கடந்த ஒரு 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இவர் modi இது வரைக்கும் அவர் ஒரு என்டிஏ நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாரான்னு தெரியல. எனக்கு நேற்று தான் அவரோட ட்விட்டர் நான் பார்த்ததுல அவர் வந்து என்டிஏன்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. இதுலேருந்தே தெரியுது bjp வந்து ரொம்ப ஒரு மெஜாரிட்டி, அவங்க ஒரு டாமினண்ட்டை வந்து ஒரு ஸ்டாண்டில் இருந்தாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட கூட்டணி கட்சிகளை கூட அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் யூஸ் பண்ணிக்கினாங்க தவிர அவங்கள ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி தெரியல. பட் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப வருஷங்களுக்கு, ரொம்ப நாள் கூட இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் modi அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாரு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு நான் ஒரு சாமானியனாக பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சந்தோஷமான விஷயம். நேற்று அந்த கூட்டணி ஒரு முழுமையான சந்தோஷம் இல்லை, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம். இந்திய மக்கள், india வந்து வேர்ல்டுலேயே ஒரு பெரிய லார்ஜஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு நம்ம சொல்கிறோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து டெமோக்ராட்டிக் செக்குலர் கண்ட்ரின்றோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லா விதமான மக்களும் இருக்கிறாங்க, பலதரப்பட்ட மதத்தை சார்ந்தவங்களும் இருக்காங்க, பலதரப்பட்ட மொழிகள் பேசுகிற மக்களும் இருக்காங்க, ரிலீஜனை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. எல்லாமே ஃபுட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவில் வந்து வித்தியாசமான ஃபுட் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு டைவர்சிஃபைடாக இருந்தாலும் but we are united as a இந்தியனாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஒரே ஒரு பர்டிகுலர் மதத்தை வந்து முன்னெடுத்து நடத்தின மாதிரி இருந்தது. bjpயை பார்த்த வரைக்கும் அவங்களோட எல்லா ஸ்டாண்ட்ஸ்லும் எல்லாவோட ஒரு மேலே இருக்கிற லெவல்லேருந்தும் அடிமட்ட லெவல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டிங்க்கு வரும்போது கூட அவங்களோட மதத்தை முன்னிருந்து இருக்க மாதிரி தான் அவங்களோட அடையாளங்கள் கூட அதை மாதிரி தான் பேஸ் பண்ணி தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டில் நான் பார்த்த வரைக்கும் நான் சினிமாவில் கூட பார்த்துருக்கேன், எம்ஜிஆர் இருந்திருக்காரு. அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னார் இந்த மதம்ன்ற மாதிரி மதத்தை வச்சு எந்த வித ஒரு பொலிட்டிக்கல் இதுவும் நடத்துனதில்லை.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியான்ற எல்லாருமே எல்லா விதமான மக்களும் இருக்கிறது. ஆனால் பட் bjp வந்து ஈவன் ஃப்ரம் modi டில் அவங்களோட லாஸ்ட் கவுன்சிலர் வரைக்கும் ஒரு மீட்டிங் வந்தால் கூட அவங்களோட மதத்தை வச்சு தான் பண்ணுவாங்க. ஆனால் பட்டு இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து வெரி வெரி கிளியராக காமிச்சிருக்கு. இது வந்து india வந்து still we are Indians, we support each other and we respect all the religions. எல்லா மதத்தையும் நாங்கள் மதிப்போன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு. எதுக்குன்னா பர்டிகுலராக நான் சொல்ல வேண்டியது யூபியில் அவங்க முன்ன நிறுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ராமர் கோவிலை வச்சு தான் அவங்களோட எலெக்ஷன் ப்ரொபகண்டாவே இருந்தது. பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 50% சீட்டுகளை இழந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் இதுவே எனக்கு ஒரு ஏன்னா ரூலிங் பார்ட்டி அங்கே ரூலிங் பார்ட்டியும் அவங்க தான், அவங்களோட ஃபுல் ஃபோர்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. இது மதத்தை வச்சுட்டு அங்கே வந்து ராமர் கோவில் கட்டினாங்க. பட் அந்த ராமரே அவங்கள கைவிட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். அவங்க பண்ண இந்த வார்த்தையை நான் சொல்லுறதுக்கு ரொம்ப ஒரு கடினமான வார்த்தையாக இருக்கும். ஒரு அராஜகமான ஒரு மத வெறியில வந்து பண்ண மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து யூபிலெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மற்ற ரிலிஜனுக்கு வந்து மதிக்காத தனமான விஷயங்கள், அவங்க உணவு பழக்க வழக்கங்களை கூட கட்டுப்பாடு எடுத்துன்னு வருது வந்து இந்தியாவில் வந்து அது வந்து திணிக்கிறது, இது வந்து மதத்தை திணிக்கிற மாதிரியான ஒரு செயலாக இருந்தது. இதை வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்றதுக்கு எக்ஸாம்பிள் அந்த யூபியில் கிடைச்சிருக்கிற அவங்களோட சீட்டே வந்து தெரியுது. ஸோ இதுலேருந்து அவங்களுக்கு வந்து நிச்சயமாக இதை வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ஸ்டெப் பேக் தான், அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தான் நான் இதை சொல்லுவேன். இதில் வந்து வளர்ந்துடுச்சுன்னு அப்படின்னு சொல்லுவேன். ஓவரால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலில் bjpக்கு இன்னைக்கு தான் அவங்க வந்து இந்தியாவில் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் இந்த மாதிரியான ஒரு தனிப்பட்ட மதத்தை மட்டுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணால் இந்திய மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்றத ஒரு தெளிவான ஒரு ஆன்சரை வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த விதத்தில் ஒரு சாமானியனா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய விமர்சனம் வந்து உங்கள் உள் மனசுலையும் ஆள் மனசுலேருந்து வருதுன்னு தெரியுது. இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்திய கூட்டணி வந்து மக்கள் வந்து ஒரு சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் பிரதமர் வேட்பாளராக வந்து rahul gandhi அறிவிக்கல, யாரையுமே அவங்க சொல்லலைன்ற ஒரு கருத்து மக்கள்கிட்ட ஒரு குழப்பமான மனநிலை இருந்தது. இந்திய கூட்டணிக்குள்ளே இருக்கிற தலைவர்களுக்கும் வந்து ஒரு முரண்பட்ட கருத்து, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு விதமாக மாறி இருந்தாங்க. பட் இருந்தாலும் கருத்து கணிப்பு மாஸ்டர்ஸ், அதான் அந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு ஆல் india லெவல் பிரம்மா ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து ஒரு 100க்கு மேலே வரமாட்டாங்க, 100 தாண்ட மாட்டாங்க, 50 தாண்ட மாட்டாங்க இந்திய கூட்டணின்னாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்று, இது எங்கே அங்கே தவறு நடந்திருக்கு, அதை ஒரு நீங்கள் ஒரு பப்ளிக்காக சொல்லுங்களேன்.
இந்த கேள்வி நான் சொல்றதுக்கு முன்னாடி india கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி bjpயோட அந்த modi சர்க்காரை பற்றியும் சில வார்த்தைகள் சொல்லணும். இது modi சர்க்காருன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஆணவ அரசியல் பண்ணாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தரம் தாழ்ந்த வார்த்தைகளெல்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க. முஸ்லீம்ஸை பற்றி ரொம்ப தரம் தாழ்ந்த விஷயங்களை சொல்லுறது, அவங்கள வந்து காங்கிரஸை வந்து பேசணும் ஒரு சொல்லணுன்றதுக்காக அவங்க வந்து congress தாலியை எடுத்து கொடுப்பாங்க, கொடுத்து அதை வந்து முஸ்லீம்கள் யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்கள வந்து இன்னொருத்தவங்களோட தாலியை எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து தரம் தாழ்ந்தவர்கள் இல்லை. ஏன்னா வந்து bjp RSS என்ற வந்து அந்த அவங்களோட பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த RSS கண்டிப்பாக அதை வந்து இந்தியாவோட ஃப்ரீடம் ஃபைட்டர் லிஸ்ட் எடுத்து போட்டு பார்க்கணும். அவங்க பார்த்து அதில் எத்தனை பேர் முஸ்லீம்ஸும் இருக்கிறாங்கன்றதை வந்து அவங்க நிச்சயமாக ஏற்றுக்கணும். அந்த விதத்தில் அந்த மாதிரியான ஒரு ஹிஸ்ட்ரியை வச்சுட்டு இருக்கிற ஒரு முஸ்லீம்ஸை வந்து இன்னொருத்தவங்களோட தாலியை எடுத்து அவங்க வாழ்வாதாரத்தை நடத்தணுன்ற அளவுக்கு தரம் தாழ்ந்தவர்கள் இல்லை. அதை வந்து ஒரு இந்தியாவோட எத்தனை கோடி லட்ச மக்களோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவர் நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு தரம் தாழ்ந்த வன்மையான ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்க கூடாது. இதை வந்து நான் நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டேன். ஒரு சாமானியராக நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டேன். அதை தவிர்த்து அவர் கோவிலுக்கு போகிறாரு, யோகா பண்ணுறாரு, போயிட்டு தியானம் பண்ணுறாரு, அவர் தனிப்பட்ட இது. நான் வந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயம். அது இப்போ நானே ஒரு கோவிலுக்கு போனோம், நான் ஒரு வெற்றி பெறேன்னா என்னோட குலதெய்வம் அது ஓகே, அதில். ஆனால் பட் அந்த விதத்தில் வந்து அவர் வந்து ஒருத்தவங்களோட ஒரு தனிப்பட்ட மக்களை வந்து ரொம்ப வன்மையான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறத நிச்சயமாக ஏற்றுக்க முடியாது சார். இதை வந்து நான் வந்து மோடியோட ஆணவ ஆட்சிக்கு bjp modi Sarkar மற்றும் bjpயோட ஆணவ ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு சவுக்கடின்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒரு சவுக்கால கொடுத்த ஒரு அடின்னு தான் நான் சொல்ல முடியும், மக்கள் கொடுத்த அடி. இதுக்குள்ள நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி, india கூட்டணியில ஏன் ஒரு வெற்றி இருந்தாலும் அது ஏன் முழுமையான வெற்றியை அடைய முடியல அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான வெற்றி அதை எடுக்க முடியலன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து முன்னாடியே வந்து ஸ்ட்ராட்டஜி அவங்க கிளியரா ஒரு இவங்க தான் எங்களோட பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ன்றதை முன்னிலைப்படுத்தி இருக்கலாம். அதை பண்ணிட்டு இருந்தா, ஏன்னா மக்கள் வந்து நிச்சயமா வந்து இது வந்து எதிர்ப்பால தான். நீங்கள் ஃபுல் ஓவரால் அவங்களோட bjpயோட இது பார்த்தீங்கன்னா போன யார எலெக்ஷனுக்கும் இந்த வாட்டிக்கும் பார்த்தீங்கன்னா india கூட்டணி நிச்சயமாக நிறைய சீட்டுகள் வின் பண்ணியிருக்காங்க. இதில் இதை விட ஒரு முக்கியமான ஒரு bjp modi Sarkar எப்படிப்பட்ட ஒரு சர்க்காருன்ற காமிக்கிறதுக்கு கருத்து கணிப்புன்ற பேர்ல கருத்து திணிப்பு நடந்தது பாருங்க. இதுல இருந்தே தெரிஞ்சிட்டு இருக்கோம் டெமோக்ராட்டிக்கை அவங்க ரூலிங் பார்ட்டியா இருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு டெமோக்ராட்டிக்கை அவங்களால மேனிப்புலேட் பண்ண முடியும், எப்படி அவங்களால அந்த நாடகத்தை நடத்த முடியும்ன்றதுக்கு எக்ஸாம்பிள் அந்த எக்ஸிட் போல். அதுவே ஒரு கிளியரான எலெக்ஷன் முடிகிறது ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு நாள் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட பொறுமை இல்லாம உடனடியாக எவ்வளோ மீடியாக்களை அவங்களால வாங்க முடியுமோ ஃபுல் மீடியாவை வாங்கிட்டு ஒருத்தர் 2 பேர் சொன்னா பரவாயில்ல, எல்லா மீடியாக்களும் ஒரே மாதிரியான ஆன்சரை கொடுக்கறது வந்து ரொம்ப இதுதான் கருத்து கணிப்பு இல்லை, இது கருத்து திணிப்பு. அவங்களோட ஒரு அதிகார அதிகாரத்தை எப்படி எந்த அளவுக்கு மோசமாக அவங்க யூஸ் பண்ணலாம்ன்றதுக்கு. ஏன்னா மீடியான்றது ஒரு எல்லா மக்களுக்கும் சென்றடையக்கூடிய ஒரு காமன் ஃபோரம். அது வந்து எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்கணும். ஆனால் ஒரு சிலரோட கையில் வந்து அது போச்சுன்னா, அந்த மீடியாவோட அந்த ஃப்ரீடம் போச்சுனாலே அது வந்து ஒரு ப்ராப்பர் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இல்லைன்றதான் நம்மளால சொல்ல முடியும் சார். india கூட்டணியில் அவங்களோட முழுமையான வெற்றி அடையாததுக்கு காரணம், முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட மனசுல இருக்கிறது இவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ன்றதை வந்து அவங்க ஏற்றுக்கணும். ஏன்னா கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக bjp மாதிரி ஒரு அரக்கனை வீழ்த்தணும், அரக்கன்ற வார்த்தை யூஸ் பண்ணலாமா?
சொல்லலாம், சொல்லுங்க.
bjp மாதிரி ஒரு அரக்கனை வீழ்த்தணும்னா கண்டிப்பாக ஒரு வளமான ஒரு ஆயுதத்தை வந்து எடுத்துருக்கணும். அந்த வளமான ஆயுதத்தை அவங்க எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தவறிட்டாங்கன்றதுதான். ஏன்னா மக்களுக்கு வந்து இத்தனை அளவு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த எதிர்ப்பால இருந்திருக்குது. அதை வந்து இன்னும் அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த வெற்றி வந்து ஒரு மெகா வெற்றியாக இருந்திருக்கும்.
அதாவது நீங்கள் கருத்து கணிப்பை வந்து கரெக்டாக அவங்க மனசில் பட்டதை சொன்னீங்க. நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து 40க்கு 40 டிஎம்கே வந்து வின் பண்ணியிருக்காங்க, தன்னுடைய கோட்டன்றது நிரூபிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அண்ணாமலை வந்து நெக்ஸ்ட் பிஎம் அவர், அதாவது அண்ணாமலை எந்த கருத்து தெரிவித்தாலும் அவரோட கமெண்ட்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடுத்த பிஎம் சொல்றாரு. அவர் வந்து கோவையில் அவருக்கு வந்து மக்கள் வந்து அல்வா கொடுத்துட்டாங்க. அவரோட வெற்றி வாய்ப்பு வந்து கிட்டத்தட்ட இல்லவே இல்லை. அவங்களோட உட்கட்சிக்காரங்களை அதற்கான வேலைகளை பார்த்தாங்கன்ற ஒரு தகவல் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாஜக வளர்ந்துருக்கா வளரலையா? நீங்கள் வந்து ரொம்ப க்ளீனாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. பாஜகவோட ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கிறதா இல்லை மக்கள், தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க?
ஆஸ் அ பப்ளிக்காக கருத்து சொல்லணும், அண்ணாமலை ஒரு நல்ல ஒரு சீசன்டு அரசியல்வாதியே இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு நல்ல அரசியல்வாதி வந்து பொய்களை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் இவர் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி இல்லைன்றதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பொய்களை வந்து நிறைய பொய்களை, டேட்டாவே இல்லாத பொய்களை நிறைய வாட்டி அவர் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பார். இதனால வந்து அவர் மேலே இருந்த நம்பிக்கையை அவரே தான் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டார். இது ஒரு முக்கியமான, அவரோட தோல்விக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலையே தான். ஏன்னா அவர் வந்து பேசுகிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான டேட்டாவை வந்து மக்கள்கிட்ட கருத்தை வந்து திணிச்சிட்டே இருந்தார். அது ஒரு முக்கியமான காரணம். bjp வளர்ந்துடுச்சா தமிழ்நாடுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை மலர்ந்துடுதா, தாமரை மலர்ந்துடுதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா தாமரை மலராது அப்படிதான் எனக்கு தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போவும் அவங்கள கேட்டிங்கன்னா அவங்களோட ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இந்தியாலேயே தமிழ்நாடு மக்களோட புரிதல் வந்து இந்த அரசியல் அமைப்பு புரிதல் வந்து அதிகம் சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எம்பி எலெக்ஷனுக்கு போடுற ஓட்டிங் ஸ்ட்ராட்டஜியும் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல போடுற ஓட்டிங் ஸ்ட்ராட்டஜியும் டிஃப்ரெண்ட்டுங்க. இதை வந்து மக்கள் ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க. இந்த விதத்தில் வந்து தமிழ்நாடு, நான் ஒரு தமிழன் சொல்லியிருக்கேன், நான் நிச்சயமாக வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த வாட்டி ஒரு எம்பிக்கும் எம்பி எலெக்ஷன் நடக்குது, அதில் வந்து நிச்சயமாக ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அப்போ வந்து அவங்க நான் பிரைம் மினிஸ்டர் ஆவேன்ற மாதிரி தான் அவங்களோட முன்னிலைப்படுத்தினாங்க. அப்போ மக்கள் ஓட்டு போட்டாங்க, அவங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்ற அளவுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த வாட்டி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, 40க்கு 40 அளவு வந்திருக்குன்னா காரணம் நிச்சயமா மோடியை அவங்க பிரைம் மினிஸ்டரா ஏத்துக்கல. அதை வந்து ரொம்ப தெளிவா மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல bjp எங்களுக்கு ஓட்டிங் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, நிச்சயமா ஓட்டிங் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, நாங்க வந்து ஏடிஎம்கேவோட ஓட்டிங் ஷேரை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏடிஎம்கே இந்த எலெக்ஷன்ல எம்பி எலெக்ஷன்ல அவங்க ரொம்ப கிளியரா தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. bjpல இருந்து நம்ம வரலனா அவங்களால தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாதுன்னு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்க இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா அவங்க ஒரு பின்னாடி சீட்டை தான் எடுத்து ஆகணும்ன்ற முடிவை அவங்க எடுத்துட்டாங்க. அதை வந்து ரொம்ப மக்கள் தெளிவா எடுத்தாங்க. நாங்க இந்த வாட்டி ஏடிஎம்கேக்கு போட மாட்டோம்ப்பா, ஏன்னா அவங்க வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ண போறது இல்லைன்னு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த ஓட்டை வந்து எய்தர் ஒரு bjpக்கு போடணும், இல்லைன்னா மோடிக்கு போடணும், இல்லைன்னா rahul gandhiக்கு போடணும், india கூட்டணிக்கு போடணும். அவங்க rahul gandhiயை ரொம்பவே நேசிக்கிறாங்க. நான் வந்து என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்றேன், மக்கள் தமிழ்நாட்டில் rahul gandhiயை இந்திரா காந்தி டைம்ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கூட மக்கள் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இப்போ rahul gandhi, இதை வந்து மக்கள் நேசிக்கிறாங்க. அவரை வந்து ஒரு நல்ல தலைவராக நேசிக்கிறாங்க. நீங்க போய் கேட்டு பாருங்க, மோடியை விட பெட்டர் ஒரு தலைவராக வந்து rahul gandhiயை தமிழ்நாடு மக்கள் நிச்சயமா ஏத்துப்பாங்க. அதனால அந்த நம்பிக்கையில தான், அந்த தெரிஞ்சுதான் நம்மளோட சிஎம்மும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டா இருக்கிறாரு rahul gandhiக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா india கூட்டணியில எனக்கு தெரிஞ்சு, நான் வந்து மேபி அது கரெக்டாக சொல்றேனான்னு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்சு அதை அவர் தான் ஃபர்ஸ்ட் முன்மொழிந்தவர். பார்த்தீங்கன்னா இவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா rahul gandhi தான். rahul gandhiன்ற யாரு சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாலின் சிஎம் அவர்கள் தான் இதை சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து நான் ரொம்ப ரொம்ப வந்து அவரோட பர்த்டே டைம்ல சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரோட I think Stalin சாரோட பர்த்டே அப்போ தான் இந்த india கூட்டணி ஃபார்ம் பண்ற ஸ்டேஜ்ல வந்து அவர் சொல்லியிருக்காருன்ற மாதிரி எனக்கு அது கரெக்டாக தெரியல. பட் ஆனால் அவர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்களோட பாண்டிங் வந்து ரொம்ப கிளியரா இருக்கு சார். ஸ்டாலினும் அவர் rahul gandhi அவரோட பாண்டிங் வந்து ரொம்ப கிளியரா இருக்கு, மக்கள் அதை ஏத்துக்கிறாங்க. அதோட பிரதிபலிப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த 40க்கு 40ன்ற வந்ததுக்கு காரணம். நிச்சயமா மக்கள் வந்து rahul gandhi யை ஒரு நல்ல தலைவராக ஏற்றுக்கிறாங்க. இதில் வந்து நான் ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா இந்த எலெக்ஷனில் நீங்கள் சொல்லுறத வந்து ஏற்றுக்க முடியாது சார். இதுவே நீங்கள் 2026இல் ஓட்டிங் ஷேர் அன்னைக்கு வந்து மக்கள் ரொம்ப தெளிவாக ஓட்டு போடுவாங்க. எங்களுக்கு அன்னைக்கு சிஎம் வேணும், நல்ல சிஎம் வேணும். இந்த வாட்டி டிஎம்கே நல்ல ஆட்சி கொடுத்தாங்கன்னா, மீதி இருக்கிற 2 வருஷம் நல்ல ஆட்சி கொடுத்தாங்கன்னா நிச்சயமா மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அவங்களோட 5 வருஷோட ஆட்சி வந்து ரொம்ப கருத்தை வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி மக்கள் ஓட்டு போடுவாங்க. இது ஹிஸ்ட்ரியிலேயே இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து bjp வளர்ந்துட்டோம், நாங்கள் வளர்ந்துட்டோம், தமிழ்நாட்டில் ஓட்டிங் ஷேரிங் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அந்த ஷேர் வந்து மக்கள் ரொம்ப தெளிவாக எம்பி எலெக்ஷனுக்காக போட்ட ஓட்டு சார். நீங்கள் எம்எல்ஏ எலெக்ஷனில், சிஎம் எங்கள் ஆள போகிற எலெக்ஷனில் இதே ஓட்டிங் ஷேரை வாங்கினீங்கன்னா நான் அப்போ ஒத்துக்கிறேன் சார். இதில் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல வேண்டியதுதான், ஓட்டிங் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்னா நாம் தமிழர்களுக்கு ஓட்டு ஷேர் இன்க்ரீஸ் ஆகிருக்குதுன்றது. ஏன்னா அவரை வந்து கிளியராக மக்கள் வந்து இவர் எந்த rahul gandhiக்கும் சப்போர்ட் பண்ணல, மோடிக்கும் சப்போர்ட் பண்ணல. அவரை வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 8% தேர்தல் கமிஷன் எதிர்பார்க்குற அந்த 8%க்கு மேலே அவரை வந்து ஓட்டிங் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்சியாக அவர் அங்கீகார தேர்தல் ஆணையம் சொன்ன அந்த மார்க்கை அவர் ரீச் பண்ணிட்டாரு. அதை வந்து நான் வளர்ச்சின்னு கண்டிப்பாக வந்து ஒரு சாமானியனா நான் சொல்லுவேன். அது வந்து அவரோட வளர்ச்சி, அவங்களோட கட்சியோட வளர்ச்சி. இது வந்து bjp வளர்ந்துடுச்சுன்னா நான் நிச்சயமா ஏத்துக்க மாட்டேன். நீங்க 2026ல வாங்கிட்ட பிறகு ஏத்து சொன்னீங்கன்னா நான் அன்னைக்கு சொல்லலாம் அது வளர்ந்து இருக்குதுன்னு. அது வரைக்கும் தாமரை மலருமானா நிச்சயமா மலராது சார். ஒரு விஷயத்த நான் சொல்லணும் சார். இப்போ டிஎம்கே பார்த்தீங்கன்னா 40க்கு 40 மக்கள் கொடுத்துக்கிற அந்த பரிசை வந்து நிச்சயமா அவங்க நல்லபடியா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற 2 வருஷம் 3 வருஷம் ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்துருக்காங்கன்றதுக்கான ஒரு பரிசு. இன்னும் 2 வருஷம்ன்றது நிச்சயமா ஒரு லாங் பீரியட் தான் சொல்லுவேன். ஏன்னா 5 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 40% லைஃப் ஸ்பேனை அவங்க வந்து கடக்கணும். அதை கடக்கிறதுக்கான ஒரு முயற்சியில வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்சி, இதை வந்து ஒரு கிராண்டடாக எடுத்துக்காம அவங்க வந்து மக்களுக்கான பணியை வந்து தொடர்ந்து செய்யணும். இதை நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், முதல்வர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே நான் வந்து விரும்புறது தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கக்கூடிய தலைவர்களை நீங்களும் ஒருத்தர் நினைக்கிறேன். அந்த ஆட்சியை நீங்கள் மக்களுக்கு வந்து அதை தொடர்ந்து செய்வீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இளைய அரசியல்வாதிகளுக்கு சொல்ல வேண்டிய சில விஷயங்களும் நான் ஒரு சாமானியனா நான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர்கள் இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் எதிர்பார்த்த அந்த ஓட்டிங் ஷேர் அப்படி வந்திருக்கு என்னும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன் இருந்தால் தான் மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்லா செய்ய முடியும். காம்படிஷனே இல்லைன்னு வச்சுங்களேன், யாருமே வந்து ஒரு விளையாட்டில் கூட காம்படிஷனே இல்லைன்னா அவங்க ஒரு நல்ல ஒரு அவங்க கிட்ட இருக்கிற திறமையை வந்து வெளிப்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண்ண மாட்டாங்க. ஸோ ஹெல்த்தி காம்படிஷன் கண்டிப்பாக இருக்கணும். அது ஒரு தமிழர்கிட்டேருந்து வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். நாம் தமிழர்கள் வந்து அந்த 8% ரீச் பண்ணிட்டாங்கன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி வரப்போகிற இளைய தலைமுறை அரசியல்வாதிகளுக்கும் சொல்லுவேன். அது பர்டிகுலராக நான் விஜயை தான் சொல்கிறேன். விஜய் அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்த இப்போ வந்திருக்க எலெக்ஷன் ரிசல்ட்டில் அவர் வந்து நம்மளோட டிஎம்கேவோட வெற்றியை வந்து அக்னாலேஜ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. மேபி அவர் ஆந்திராவில் ஷூட்டிங் எடுக்கிறாரான்னு தெரியல. மேபி தமிழ்நாட்டில் அவரோட படங்களை ஷூட்டிங் எடுக்காதனால காரணமாக என்னன்னு தெரியல. ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கு அவர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு அரசியல்வாதியாக வரணுன்னும் போது அவருக்கு முன்னாடி இருக்கிற சினிமா துறையில் இருக்கிற அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்களையாட்டியாவது பார்த்து தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு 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 எல்லாருக்கிட்டையுமே ஒரு நல்ல உறவை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நல்ல உறவுகளை மெயின்டைன் பண்ணாதான் நம்ம பப்ளிக்கு நல்ல விஷயங்களை செய்ய முடியும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மோடிக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, ஸ்டாலின் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவரோட கலைஞர் அவரோட ஃபங்க்ஷனுக்கும் போய் அவங்க ஃபங்க்ஷனில் பங்களிப்பு செலுத்தியிருக்காரு. அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல உறவை வந்து மெயின்டைன் பண்றாரு. விஜய் அவர்கள்கிட்ட நான் ரிக்வெஸ்டாக வைக்கிறது, நம்ம தமிழ்நாடு மக்கள், ஏன்னா இவர் வந்து தமிழ்நாடு மக்கள் 40க்கு 40 கொடுத்துருக்கிற தமிழ்நாடு மக்களை இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குது என்னோட இது. ஏன்னா இது வந்து இந்த தீர்ப்பை வந்து இது ஒரு டிஎம்கேக்குள்ள வச்ச ஒரு ஓட்டிங் இது இல்லை. டிஎம்கே எம்எல்ஏஸ், கவுன்சிலர்ஸ், அவங்களோட வார்டு மெம்பர்ஸை வச்சுட்டு பண்ண எலெக்ஷன் இது. இது மக்களால் போட்டப்பட்ட ஓட்டு. அந்த ஓட்டுக்கு வந்து அவர் வந்து ஒரு கட்சி தலைவர், இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால நிச்சயமா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை அவர் வந்து நிச்சயமா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை வந்து அக்னாலேஜ் பண்ண கத்துக்கணும். இதை தான் நான் விரும்பி கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றி செந்தில். உங்களோட ஆவேசமான ஸ்பீச்சை வந்து நாங்கள் வந்து ஜிம்முலேயும் கிரவுண்டுலேயும் கேட்டிருக்கோம். ஆனால் உங்களுக்கு வந்து எப்பவுமே சொசைட்டி மேலே ஒரு தனி அக்கறை இருக்குது. சில விஷயங்கள் பண்ணும்போது அது எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் வந்து கருத்து வைக்கிற கருத்து கந்தசாமி மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவீங்க. நண்பர் தான், அதனால தான் அப்படி சொல்கிறேன். அவரோட ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. இவர் வந்து ஒரு பப்ளிக்காக தான் வச்சிருக்கிறாரு. இவர் எந்த கட்சியை சாராதவர், எல்லா கட்சியிலையும் இவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. எல்லா கட்சி யார் நல்லது செஞ்சாலும் வந்து உடனே வந்து கமெண்ட்ஸ் போடுவார். ஸோ உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி சார்.